அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே.
பொறிவாயில் ஐந்தவித்தான் போய்ச்சீர் ஒழுக்க நெறிநின்றார் தீங்கு வாழ்வார்.
தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாயின் நீந்தல் அரிது.
கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
வணக்கம். இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமுதம் என்றுணரற் பாற்று.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்ளின்று உழற்றும் பசி.
ஏரில் உழார் உழவார் புயல் உந்திக்கால்.
கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை.
விசும்பின் தொழுவீரின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காண் பயிரே.
நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தேலி தான் நல்காதாகிவிடின்.
சிறப்போடு பூசனை செல்லாது மானம் மறக்குமேல் வானோர்க்கும்
நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. சரிங்களா? பரிசையை போய் உட்காரு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த திருக்குறள் முற்றோதல் செய்த 4 மாணவர்களை பாராட்டும் விதமாக திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கும் திருக்குறள் காமராசு ஐயா அவர்கள், அவருடைய பெயர் காமராசு. திருக்குறளுக்காக அவர் மாணவர்களுக்காக செய்து வரும் தொண்டை பாராட்டி அதன் விதமாக அவருக்கு அளித்த பட்டப்பெயர் திருக்குறள் காமராசு ஐயா அவர்களை பள்ளி மாணவ செல்வங்களின் சார்பாக வணங்கி வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, அதுபோல முயற்சி இல்லாத ஆசையாலும் பயனில்லை. முயற்சியை முதன்மையாய் வைத்து ஆசையை தன் குறிக்கோள் மீது வைத்து கல்வி பயின்று வரும் மாணவ செல்வங்களுக்கு, கல்வி பயின்று வரும் எம் மாணவ செல்வங்களுக்கு அன்பு, பாசம், புரிதல் என்னும் பண்புகளோடு நிறுத்தி விடாமல், பண்பு பாசம் என்னும் பண்புகளோடு நிறுத்தி விடாமல் அறிவு, அனுபவம், கல்வி, ஒழுக்கம் என்னும் நற்பண்புகளை திருக்குறள் மூலம், உலக பொதுமறையாம் திருக்குறள் மூலம் மாணவ செல்வங்களுக்கு, அதிலும் மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இணையதள வசதி மூலம் மாணவர்களை ஊக்குவிக்கும், வருங்கால ஊக்குவித்து வருங்கால சமுதாய நல்ல குடிமகனாக மாற்றும் நமது திருக்குறள் ஐயா அவர்களை நான் உங்களின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் காமராசு ஐயாவுக்கு சிறப்பு வணக்கம். ஐயா வந்து நான் இன்னைக்கு இங்க பார்க்கணும் அப்படின்றது எதிர்பாராத நிகழ்ந்தது தான். எனக்கு வர முடியுமா அப்படின்னு, ஏன்னா நமக்கு ஒர்க்கு அப்படி இருக்கிறதுனால. ஆனா இன்னைக்கு வந்து சரி, இவர் ரொம்ப நாளா சொல்லுவாங்க தலைமை ஆசிரியர், இந்த மாதிரி எங்க பிள்ளைங்களுக்காக வராரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவரை பார்க்கணுன்றதுக்காக இன்னைக்கு வந்தது ஒரு பெரிய பாக்கியம் ஆயிடுச்சு எனக்கு இன்னைக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, எல்லா பசங்க இப்ப நம்ம 4 பேரை மட்டும் நூத்தி அது ஃபுல்லு 1033 அதிக குறளையும் முப்பத்தி முடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா மீதி பசங்கெல்லாம் வழியிலே இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் அவங்க முடிச்சு வெளியே வந்துருவாங்க. அப்ப அந்த பசங்களையும் நான் இப்ப வந்து இப்ப சுஜித்துக்கு வந்து எத்தனை குறள் தெரியும்னு தெரியல. சுஜித் எத்தனை தெரியும் உனக்கு? 12, 14 அதிகாரம் தெரியும். அப்ப எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா
அதுல ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்லணும். அவன் மாற்றுத்திறனாளி, அவன்கிட்ட வீட்டுல கருவி இல்லை, இல்லைன்னா அவன் முதல்ல வந்துட்டு இருப்பான். அவன் நான் சொன்னாங்க, ஆனா அவனை உட்கார வச்சு காலையில காலையில இன்னமும் வகுப்பு வந்திருந்தான்னா அவன் எங்கேயோ போயிருப்பான்.
அந்த கிளாஸுக்கு கொண்டு கனெக்ட் பண்ண முடியல.
அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சாதாரண பிள்ளைகளை விட மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கு இறைவன் என்ன பண்ணா, அந்த இயற்கை வந்து என்ன பண்ணும், பல வகையில அவனுக்கு அறிவு கொடுத்துரும்,
மற்ற திறன்கள் கூடுதலா இருக்கும் இவங்களை விட.
கூடுதலா இருக்கும்.
அவங்க ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் தான், அவங்க ஸ்பெஷல் சைல்டு தான் அவங்க.
ஆமா,
அப்படி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னொன்னு, அவன் படிக்கிறதுல ரொம்ப சூட்டியா இருப்பான் அவன். அவனுக்கு வந்து உடல் மட்டும்தான் கொஞ்சம் பலவீனமே தவிர மன ரீதி
இல்ல இல்ல, மாற்றுத்திறனாளினாவே அவன் வந்து கலெக்டரா இருக்கிறாங்க, ஏதோ எல்லா துறையிலும் அவனுக்கு தனியா ஒரு இடம் இருக்கு.
ஆமா தனியா இருக்கிறாங்க
அவன் வருவா பாருங்க, உருவாக்கும் அவனை.
ஒண்ணு. அதே மாதிரி இந்த பிள்ளைங்க எல்லாருமே இந்த ஆசிரியருடைய ஊக்கம், அதுக்கு சரியான வழிகாட்டுது. நம்ம சமுதாயத்தை இனிமேல் வர சமுதாயத்துல வெறும் படிப்பை வச்சுக்கிட்டே நம்ம பயணம் பண்ண முடியுமான்னு கேட்டா எல்லாரும் மாதிரி சராசரியா மனுஷனாதான் இருக்க முடியும். நம்ம சராசரி விட்டு வெளியே வரணும், தனியா தெரியணும், அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கணும் அப்படின்னு சொன்னா கூடுதலா ஒரு திறன் வேணும். அதுல முக்கியமான திறன் வந்து இந்த திருக்குறள் வந்து நம்ம கையில வந்து ஒரு டார்ச்சோட போற மாதிரியோ எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, கடைசியில நம்ம வழிகாட்டும். அது நம்ம வந்து வேற எதுவுமே தேவையில்லை, நம்ம கை தடியும் தேவையில்லை, எதுவுமே யார் துணையுமே தேவையில்லை. திருக்குறளை இப்ப புரிஞ்சு படிச்சாங்களான்னு கேட்டா எனக்கு தெரியல. ஆனா காலப்போக்குல இது மனசுல ஊறி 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 அதுக்கான புரிதல் வந்துடும் அவங்களுக்கு. அப்ப இதுதான் துணை அவங்களுக்கு இருக்கும். எந்த சூழ்நிலையும் அவங்களால சமாளிக்க முடியும் வாழ்க்கையில. ஏன்னா வாழ்க்கை வந்து நல்லது நடக்கும், நமக்கு கெட்டது நடக்கும், சோதனைகள் சாதனைகள் எல்லாமே நடக்கும். ஆனா அது எல்லாத்தையும் சமமா பாத்துக்கிட்டு போற ஒரு மனப்பக்குவத்தை இந்த குறள் உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கையில இந்த பிள்ளைங்க எல்லாருமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்ன்றது என்னுடைய ஆத்மாத்மான ஒரு வேண்டுதல். இது எல்லாருக்கும் நல்லபடியாவே நடக்கட்டும் அப்படின்றத வேண்டுதலோட நினைச்சு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிடுறேன் நான் இதை. நன்றி.